இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிறுசேரியிலேருந்து டுவர்ட்ஸ் ஏர்போர்ட். வாங்க, இந்த பஸ் ரூட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். என்ன ஃபேர் ஆகுது, இது என்ன வழியில் போகுதுன்றது எல்லாமே இந்த ட்ராவல் வீடியோவில் பார்க்கலாம்.
Next stop, Siruseri IT Park. Next stop, Siruseri.
சிறுசேரியிலேருந்து 3:30க்கு start பண்ணுறோம். எத்தனை மணிக்கு ஏர்போர்ட் போய் ரீச் பண்ணுறோன்றதையும் பார்க்கலாம்.
Next stop, Navalur. Next stop, Accenture. அடுத்த பேருந்து நிறுத்தம் Okkiyampettai.
Kamakshi hospital, Vels university.
Next stop, Vels University.
அடுத்ததாக இப்போ வரப்போகிறது பல்லாவரம் பஸ் ஸ்டாப். 3:30க்கு சிறுசேரியில் ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே வந்து ரீச் பண்ணும்போது 4:45ங்க. கிட்டத்தட்ட 1.25 மணி நேரத்தில் இங்கே வந்து ரீச் பண்ணியிருக்கேன். MWA1 Kilambakkam. MWA 1 பார்த்தாச்சு, MWA 2வும் பார்த்தாச்சு. இந்த ஏசி பஸ்ஸை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள்.